Hi, welcome to CUDDALORE KAVIN TEX. இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸோடு தான் வந்திருக்கோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு silk kurti, mirror work kurtis, jewel neck kurtis and plus சைஸில் சைடு ஓப்பன் குர்த்திஸ் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனே உடனே வரும். நம்ம எதாவது ஆஃபர் போட்டாலும் அதை நீங்கள் உடனே அவைல் பண்ணிக்க முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு சூப்பரான சில்க் குர்த்தி, ஒரு பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகாக இருக்குது. வித் லைனிங்கோடு வந்துடும். 3/4 ஸ்லீவ். நெக்கில் பாருங்கள், உங்களுக்கு அழகாக காப்பரில் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ரிச்சாக இருக்குது. சிம்பிள் அண்ட் நீட்டாக வேணுங்கிறவங்க இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். Umbrella kurti with lining, crepe lining கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான லைனிங் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. வித் ஓவர்லாக்கோடு வந்துடுது. இது அவைலபிள் சைஸஸ் பார்த்தீங்கன்னா M, L, XL, XXL, 4 sizes are available. Price 880 with free shipping all over India. இந்த குர்த்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வீடியோவில் தெரியிற நம்பருக்கு உங்கள் ஆர்டரை நீங்கள் இமீடியட்டாக ப்ளேஸ் பண்ணலாம். ஸோ இதில் 4 சைஸஸ் கிடைக்கிது. M, L, XL, XXL sizes. எது பிடிச்சிருக்கோ சைஸ் மென்ஷன் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க வீடியோவில் தெரியிற நம்பருக்கு. Price 880 with free shipping. Next நம்ம பார்க்கறது ஒரு பியூட்டிஃபுல்லான காட்டன் ஜுவல் நெக் குர்த்தி. நம்ம இது வரைக்கும் ப்ரீவியஸாக வந்து ஜார்ஜெட்டில் பார்த்துருக்கோம், விசித்ராவில் பார்த்துருக்கோம். இப்போ காட்டனில் கொண்டு வந்திருக்கேன். காட்டனில் side open jewel neck kurti உங்களுக்கு வித் லைனிங்கோடு கொடுத்துருக்காங்க. நெக்கில் வந்து உங்களுக்கு அழகாக ரொம்ப அழகான ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு இங்க் ப்ளூவில் உங்களுக்கு ஃப்ளார் பிரிண்ட்ஸ் வந்து ஆல் ஓவர் கொடுத்துருக்காங்க. Front and back same design. இதுலேயுமே உங்களுக்கு 4 sizes are available. M, L, XL and XXL sizes are available. Price 799 with free shipping. இது பிடிச்சிருந்தா உங்கள் ஆர்டர் இமீடியட்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஒரு கோட்டா காட்டன் மெட்டீரியலில் உள்ள சைடு ஓப்பன் குர்த்தி. ஒரு அழகான பீகாக் ப்ளூ யோக் பார்ட்டில் உங்களுக்கு ஹெவியாக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. மல்டி கலரில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டீசெண்டாக இருக்குது இந்த குர்த்தி. இது ஒரு சைடு ஓப்பன் குர்த்தி வித் லைனிங்கோடு உங்களுக்கு காட்டன் லைனிங்கோடு வந்துடுது. Beautiful colour. இதில் உங்களுக்கு 4 sizes are available.
3/4 sleeves வந்துடுது. M, L, XL, double XL are the sizes available. Price வந்து 599 only. இந்த குர்த்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் இமீடியட்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஒரு mirror work, beautiful mirror work kurti. நல்ல ஒரு சில்க் மெட்டீரியல் இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது இந்த மெட்டீரியல். விசித்ரா சில்க் மெட்டீரியல். உங்களுக்கு அம்பர்லா குர்த்தி வித் க்ரீப் லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. ஃபுல் லென்த் லைனிங் வந்துடுது. உங்களுக்கு ஹிப்பில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ப்ளீட்ஸ் வச்சுருக்காங்க. பஃப் ஸ்லீவ்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ஸ்லேயுமே உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் கொடுத்துருக்கு. நெக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ரியல் மிரர் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. யோக் பார்ட்டில் ஸ்கேட்டடாக அங்கங்கே உங்களுக்கு மிரர் ஒர்க் வந்திருக்கு. ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குது இந்த குர்த்தி. இதுலேயுமே உங்களுக்கு 4 சைஸஸ் இருக்குது. சைடில் வந்து உங்களுக்கு ரோப் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த குர்த்தி பிடிச்சிருந்தா உங்கள் ஆர்டர் இமீடியட்டாக மேலே தெரியிற நம்பருக்கு நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். M, L, XL, double XL are the sizes available. Price 799 with free shipping. ரொம்ப சாஃப்ட், நல்ல நீட்டான ஒரு லுக் கிடைக்கும் இந்த குர்த்தியில். மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுடன் கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு tissue silk kurti with umbrella. நம்ம இதுக்கு முன்னாடி சைடு ஓப்பனில் நிறைய பார்த்துருக்கோம். இப்போ நம்ம அம்பர்லாலையும் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக ஷைனிங்காக இருக்குது. கலர் காம்பினேஷன்ஸ் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு யோக் பார்ட்டில் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. வித் லைனிங்கோடு வந்துடுது. இப்போ பார்க்குறது ஒரு அழகான க்ரீன் கலர் காம்பினேஷனில் பேஜ் கலர் மிக்ஸ் ஆகிருக்கு. ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. வித் மொபைல் பேக்கெட்டோடு வந்துடுது. நல்ல ஒரு பிக் சைஸ் மொபைல் பேக்கெட்டே வந்துடுது உங்களுக்கு. 3/4 ஸ்லீவ்ஸ் குர்த்தி. இதில் வந்து உங்களுக்கு 4 sizes available. L, XL, double XL and 3XL are the sizes available. 3/4 sleeve. உங்களுக்கு லென்த் ஆஃப் the kurti பார்த்தீங்கன்னா அபவுட் 46 இன்ச்சஸ் இருக்கும். இப்போ இதில் கிடைக்கக்கூடிய கலர்ஸ்லாம் பார்க்கலாம். எது பிடிக்குதோ உங்களுக்கு ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கலர், இதுவும் இந்த கலரும் ரொம்ப அழகாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வருது.
இதுக்கு அழகாக ஒரு லெகின் அண்ட் ஷால் பேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். Beautiful tissue silk kurtis. Next நம்ம பார்க்கறது plus size side open kurtis. நல்ல ஒரு பாட்டில் க்ரீனில் உங்களுக்கு இந்த குர்த்தி இருக்குது. அழகான beautiful print, 3/4 sleeves, நெக்கில் உங்களுக்கு இது மாதிரி பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் அவைலபிள் சைஸஸ் பார்த்திங்கன்னா 3XL, 4XL and 5XL அது சைஸஸ் அவைலபிள். நல்ல லென்த் ஆஃப் the kurti பார்த்தீங்கன்னா 45 இன்ச்சஸ் கிட்ட வந்துடும். நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு பியூட்டிஃபுல்லான மல்டி கலரில் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. இது பிடிச்சிருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் உடனே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். கையில் இது மாதிரி ஃபோல்டட் மெத்தடில் கொடுத்துருக்காங்க. அழகாக சிம்பிளாக ஒரு உடன் பட்டன் வச்சு ஃபோல்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே 3 சைஸஸ் அவைலபிள். நெக்ஸ்ட் பார்க்குறதும் சைடு ஓப்பன் குர்த்தி தான். ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் இருக்குது. நெக்கில் உங்களுக்கு ஹெவியாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து பிராண்டட் குர்த்தி வித் கம்ப்ளீட் இன்டர்லாக்கோட வருது. இதோட ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 499 with free shipping. Plus size kurtis எல்லாமே எந்த சைஸ் எடுத்தாலும் உங்களுக்கு 499 தான். நெக்ஸ்ட் பாருங்கள், ஒரு பியூட்டிஃபுல்லான பேஜ் கலரில் பிங்க் கலர் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குது. சிம்பிள் அண்ட் எலகன்ட் சொல்லலாம். இதுலேயுமே உங்களுக்கு ஃபோல்டர் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. 3/4 ஸ்லீவ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது கலர் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. ஆனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ப்ளூ வந்து கலர் வந்து ரொம்ப என்டையர்லி வீடியோவில் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. ஆனால் பட் it's நேரில் பார்க்கும்போது இது ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலர் சிம்பிள் அண்ட் நீட். அதில் ஒயிட் கலரில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. 3/4 sleeve. Price 499 only. Next பார்க்கறது ஒரு பாட்டில் க்ரீனில் கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மெட்டீரியல் பார்த்திங்கன்னா எல்லாமே கேப்சூல் பிரிண்ட், பிரிண்ட் எல்லாம் போகாது. நல்லா branded quality. 3XL, 4XL and 5XL அதர் sizes available. Price 499 only. Next பார்க்கறது ஒரு லைட் ஆலிவ் க்ரீன் பாத்திக் பிரிண்ட்ஸில் இருக்குது. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரொம்ப திக்காக இருக்க மெட்டீரியல், டிரான்ஸ்பரன்சி சுத்தமாக இல்லை. ஸோ நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ that நம்ம போகிற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங்.